பாரதத்தினுடைய நல்லாட்சியின் சான்றாக தொடர்ச்சியாக தொடர் ஆட்சியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியினை பொறுப்பினை ஏற்ற பிறகு ஒன்பதாவது முறையாக தொடர் நிதி அறிக்கையினை மரியாதைக்குரிய மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று நாட்டு மக்களுக்கு அர்ப்பணம் செய்தார். இந்த பட்ஜெட்டுடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னா மூன்று கடமைகளை கொண்ட பட்ஜெட்டாக உள்ளது. முதலாவதாக நிலையான பொருளாதாரத்தினை நோக்கி இந்தியாவினை கொண்டு செல்கிற த ஸ்டெபிலிட்டி. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய ஸ்டெபிலிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாட்டினுடைய ஸ்டெபிலிட்டி பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி நிலையான வளர்ச்சியை கொண்டுள்ளது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மக்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்கின்ற பட்ஜெட்டாக இது அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக கொண்டு செல்கின்றது இந்த பட்ஜெட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கின்ற வளர்ச்சி மிக்க சாராம்சங்களை உள்கொண்டதாக. இத ஒரு விஷயமா சொல்லணும்னா இந்தியாவுடைய எக்கனாமிக் குரோத் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கு. இந்தியாவோட தொடர்ச்சியான எக்கனாமிக்னோட ஸ்டெபிலிட்டி வளர்ச்சி பாதையில இண்டெக்ஸ் நல்லபடியாக வளர்ந்து போயிட்டு இருக்கு. நம்மளுடைய சக்தியாக பெண்களை மையப்படுத்தியும் யுவ சக்தி இளைஞர்களை மையப்படுத்தியும் இந்த பட்ஜெட் முழுக்க முழுக்க எதிர்கால தூண்களாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான பட்ஜெட்டாகவும் ஆக்க சக்தியாக போற்றுகின்ற சக்தியாக பெண்களை வளர்ச்சிமிக்க பாரதத்தினுடைய வளர்ச்சியாக கொண்டு செல்வதை தன்னுடைய தார்மீக பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு பெண்களுக்கு வளர்ச்சிக்கான பெண் சக்தியினை உருமாற்றம் செய்கின்ற வளர்ச்சிமிக்க பெண்மணியை உருவாக்குகின்ற சக்தியாக பாரத பிரதமர் அவர்களுடைய நல்லாட்சியின் கீழாக யுவசக்தி மற்றும் பெண் சக்திக்கான மிகப்பெரிய அளவிலான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுல சாராம்சமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அனைத்து துறைகளிலுமே முன்னூத்தி ஐம்பது ஜிஎஸ்டிகளுடைய மிக சீரிய முறையில் அதற்கான சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. எப்பவுமே வந்துட்டு பட்ஜெட்னா ஜிஎஸ்டி இருக்கு, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி சொல்றதுல பாத்தீங்கன்னா எளிய முறையில் முன்னூத்தி ஐம்பது சீர்திருத்த ஜிஎஸ்டி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை எழுப்புவாங்க, தமிழகத்திற்கு எதுவுமே தரவில்லை, ஏன்னா தமிழகம் வந்து இந்தியாவில் இல்லாத தனி மாநிலமாக இருப்பதை போல ஆட்சி செய்து கொண்டிருப்பவர் கூறிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்னைக்கு தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக ஆதிச்சநல்லூர் உட்பட்ட பதினஞ்சு இடங்களில் உள்ள தொல்லியல் சார்ந்த இடங்களில் மத்திய அரசின் சார்பில் கலாச்சார மையம் உருவாக்கப்பட உள்ளது. தமிழகத்திற்காகவே பிரத்யேகமாக கொடுக்க குறிப்பிட்டு சொல்லணும்னா பழவேற்காடு ஏரியில் பறவைகளை கண்காணிக்க மூன்று கேமரா கோபுரங்கள் அமைக்கப்படும். இது தமிழகத்துக்கு தான். பொதிகை மலையில் மலையேற்ற சுற்றுலா வழித்தடம் அமைக்கப்படுகின்றது. ஆந்திரா மற்றும் தமிழகத்திற்கான இடைப்பட்ட பார்டரில் பிரத்யேகமாக வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கானவும் மற்றும் அதனை கண்காணிப்பதற்கான சிறப்பு மிக்க முறையில் கண்காணிப்புக்கான சலுகைகளை கொடுத்து கொடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கின்ற போது குறிப்பாக பெண்களுக்கான மாணவிகளுக்காக நாடு முழுக்கும் மாவட்டந்தோறும் பெண்களுக்காக அவங்களுக்கு மகளிர் விடுதி கொண்டு வரப்படும் என்று மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு சந்தோஷமாக பெண்களை பாதுகாக்கின்ற விதமாகவும் பெண் பிள்ளைகளை பள்ளியிலோ இல்ல கல்லூரியிலோ படிக்கின்ற பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தினை மத்திய பட்ஜெட்டில் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்களா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடியில் பயோஃபார்மா கொடுத்திருக்காங்க. ஒரு நாட்டினுடைய பார்த்தீங்கன்னா மூன்று விஷயத்த பேசிக்காக சொல்லுவோம், ஃபுட், ஷெல்டர் அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. அப்போ பாதுகாப்பிற்குன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலையும் அதே மாதிரி உணவுகளுக்கு சரியான முறையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நான் உள்நாட்டிலே விளைவிக்கின்ற நம்மளுடைய முந்திரி, அதே மாதிரி பாதாம், இதை மாதிரி நல்ல பொருட்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் ஊக்கமிக்கும் முகமாக நல்ல சிறப்பு சலுகைகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. லித்தியம் பேட்டரி பேட்டரியோட விலை வந்துட்டு நமக்கு வந்து குறைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதிவேகத்திற்கான ரயில், குறிப்பாக நம்மளுடைய தமிழகத்திலிருந்தும் ஆந்திராவிற்கும் கர்நாடகாவிற்கும் அதிவேக நவீனமான முறையிலான பேர் ஒரு ரயில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மாதிரி தொடர்ச்சியாக பல்தரப்பட்ட மக்களுக்கும் அதே மாதிரி வந்து நம்மளுடைய கால்நடைகளுக்கு சிறப்பு கவனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கால்நடைகளுடைய வளர்ச்சியும் அதை பாதுகாப்பையும் அதற்கு உறுதிப்படுத்தும் விதமாக இந்தியாவினுடைய கால்நடைகளுக்கான பிரத்யேக கவனம் கொடுத்து பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை மாதிரி பல விதங்கள் கூறிக்கொண்டே போகலாம். நீங்க ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லுங்க.
தங்கம் வெள்ளி விலை வந்து கட்டுக்கடங்காத உயர்ந்துட்டு இருக்கு. சர்வதேச மார்க்கெட்டு பாதிப்பு இந்தியாவில். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்கள் வந்து கல்யாணம் இதெல்லாம் வந்து தங்கத்தை முக்கியமாக இப்போ மையப்படுத்திருக்காங்க. இந்த தங்கம் விலையேற்றது, தங்கம் வெள்ளி விலையேற்றத்தை கட்டுப்படுத்துறக்கோ அல்லது வரிச்சலுகையோ ஏன் பட்ஜெட்டில் அறிவிக்கப்படல?
இது வந்துட்டு இந்தியாவிலே மட்டுமே நியமனம் செய்கின்ற விலை பொருள் கிடையாது தங்கம். இது சர்வதேச நாடுகளின் மூலமாக தங்கத்தினுடைய விலையேற்றமும் குறைவும் வந்துட்டு நியமனம் செய்யப்படுகின்றதுனால இது கூடுமான வரைக்கும் மக்களுடைய நலனுக்காக இந்த தங்கம் வந்து ஆபரணமாக இருந்தாலும் சரி, பட் ஆனா பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமா தங்கத்தோடைய விலை வீழ்ச்சியடைகின்றது நம்மளுடைய பொருளாதாரத்துல இப்ப சொல்லியிருக்கிறாங்க.
தமிழகத்திற்கு புதிய நீர்த்தேக்கங்கள் எதுவும் அறிவிப்பு இல்லை. குஜராத், உத்தரப்பிரதேஷ், அங்கெல்லாம் வரல.
அத நீர் தேக்கத்திற்காக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்துட்டு நம்மளுடைய இந்தியாவில் எல்லாருக்கும் மாநிலத்துக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதை நம்மளுடைய ம மத்தியில இருக்கின்றவர்கள் கொடுத்தார்கள் என்றதை எப்பவுமே கொடுக்கவில்லை என்பதை பொய் குற்றச்சாட்டை சொல்கிற தமிழகத்திற்கு முதலமைச்சர் நிதி அறிக்கை பிறகு மூன்று நாள் அந்தந்த மாநிலத்திற்கு தேவைகளை நேரடியாக எடுத்து போய் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களிடத்திலும் நம்மளுடைய நிதி அமைச்சரை போய் சந்தித்தால் நிச்சயமாக கொடுக்கப்படும்.
மாநில மாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதம் மத்திய அரசு நிதி ஒதுக்கணுன்றாங்க.
ஏற்கனவே கோதாவரி காவிரி.
ம்
ஆனால் இவங்க ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஒன் தான் அது தொடரும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
இது தொடரும்ன்றதுன்னா நம்ம ஸ்டெபிலிட்டி ஆஃப் the நம்மளுடைய வருமானத்திற்கு பொறுத்தும் எது கிடைக்கிறது பொறுத்து தான் சொல்ல முடியும். ஸோ பணவீக்கத்தை பொறுத்தும் தான் நாம சேர்த்து சொல்ல முடியும். வெறும் நம்ம தமிழ்நாட்டிற்கு மட்டும் குறிப்பிட்டு கொடு சலுகை கொடுக்கிறது வாய்ப்பு கிடையாது. இது இந்தியாவுக்கான முழுமையான அனைத்து தரப்பினருக்கும் கொடுக்கின்ற பட்ஜெட் இது.
பட்ஜெட்டில் பத்தாயிரம் கோடி சிறு குறு.
ஒரு நிமிஷம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டு சாதனங்கள் உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. வெறும் விளையாட்டுக்கான சாதனங்களுக்கான உற்பத்தி மட்டும் இல்லாமல் விளையாட்டு துறைக்காக மட்டும் இல்லாமல் கேலோ இந்தியா கீழவே பார்த்தீங்கன்னா அதற்காக ஸ்பெஷல் ரிசர்ச் அண்ட் கொண்டு வரப்படும் என்று புதியதாக அறிவித்துள்ளார்கள். புதிய மெகா ஜவுளி பூங்காக்கள் கொண்டு வரப்படும் என்று இந்த பட்ஜெட்டில் தாக்கல் செய்துள்ளார் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்கள்.
இடம் ஒதுக்கிட்டாங்க. இடம் கோயம்புத்தூர் வரல, தமிழ்நாடு.
சார், ஜவுளி பூங்கானாவே நீங்க தமிழ்நாடுனாவே கோயம்புத்தூர் தான் சொல்ல போறாங்க. இதே நிதியமைச்சர் நேரடியாக கோயம்புத்தூருக்கு இது வரைக்கும் ஐந்து முறை சென்று ஜவுளிக்காகவே பிரத்யேகமான கவனம் கொடுத்திருக்கிறாங்க. சார், நீங்க நம்ம ஒவ்வொன்றா போயிட்டு வார்னிங் போயிட்டு அப்புறம் பனாரஸுக்கு போகலாம், காஞ்சிபுரத்துக்கு போகலாம், அப்புறம் பக்கத்துல இருக்கின்ற ஏன் காங்கேயநல்லூர்ல இருக்க தறி போடுற நம்மள லுங்கி வரைக்கும் கூட பேசிட்டு போகலாம் சார். அப்படி பிரிச்சுக்காதீங்க சார். இது இந்தியாவுக்கான பட்ஜெட், அதை மட்டும் ரொம்ப பேசினா சந்தோஷம் சார். கை மற்றும் கை காதி மற்றும் கைவினை பொருட்களுக்கு ஊக்கம் தரும் வகையில் மகாத்மா காந்தி பெயரில் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில்களை ஊக்குவிக்கும் ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டினை நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மும்முனை திட்டமாக செயல்படுத்துவதாக இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு கொடுத்துள்ளார். நிச்சயமாக பாமர மக்கள் தாங்களும் தொழிலதிபர்களாக உருமாறுவதற்கும் made in India, make in India, stand up India மட்டும் இல்லாமல் லோக்கல் வாய்ஸாக உள்நாட்டுகளிலே அந்தந்த பகுதிகளிலே தயாரிக்கின்ற பொருட்களுக்கு மிகவும் ஊக்கம் அளிக்கின்ற விதமாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. சார், இது வந்துட்டு ஒரு சிலர் கோரிக்கை மட்டுமில்லை சார், அந்தந்த ஸ்டேட்டினுடைய எண்ணிக்கைகளை பொறுத்து, உயர்கல்விக்கான தரத்தினையும் பொறுத்து, அந்த காலேஜோட எண்ணிக்கையும் யூனிவர்சிட்டியோட எண்ணிக்கையை பொறுத்து தான் அதெல்லாம் அமைக்கப்படும்.
பொத்தம் பொதுவாக கொடுக்கின்ற விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு காலேஜினுடைய அந்த தரத்துல அந்த ஆண்டுகள்ல மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதத்தை சார்ந்தும் தான் எண்ணிக்கையில கொடுக்க முடியும் அது அந்த சீட்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாமே பின்னாடி கன்சிடரேஷன்ஸ் கொண்டுட்டு வரல சார்.
தேசிய அளவில் மது கொள்கை, மது விலக்கு கொள்கை வந்து வேணுங்கிற மாதிரி, அது தேசிய கொள்கையில தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்றாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்.
ம்
அது அதை பற்றியில எந்த அறிவிப்புமே இல்லை. அது
சார், நீங்க வெறும் தமிழகத்துல கொடுக்கப்படுகிற கோரிக்கைகளை மட்டுமே நம்ம கவனம் கொடுக்க முடியாது சார். இது இந்தியா பட்ஜெட், அதுக்கான இல்ல சார், அதுக்கு வந்து அதனோட கன்சிடர் சார், அதுக்கு தான் நான் சொன்ன மூன்று நாட்களுக்குள்ளாக நம்மளுடைய நிதியமைச்சரோட தலைமையின் கீழாக நடக்கப்படுகின்ற அந்த மீட்டிங்ல தமிழகத்தின் சார்பாக என்னென்ன கோரிக்கைகள் தேவைப்படுகின்றதோ தேவைகள் படுகிறதோ அதை நேரடியாக எடுத்து கூறும்போது நிச்சயமா பரிசீலனை செய்யப்பட்டு கொடுக்கப்படும் சார்.
தேசிய அளவில் தான் மது விலக்கு கொள்கை வந்து தேசிய அளவில் தான் முடிவெடுக்கணுங்கிற மாதிரி சொல்றாங்க.
வாசிக்கப்பட்டு சார், அதே தான் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன்ஸுக்காகவே தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காங்க சார். அதுக்கான டீட்டெயில் ஸ்டடிஸ் நம்ம பார்த்து சொல்லலாம் சார். ஃப்ரெண்ட்லியாகவும் சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்கின்ற முறையில் பார்த்தீங்கன்னா ஈகோ ஃப்ரெண்ட்லியான பைக்ஸ்க்காக அது எதை சார்ந்து இயக்கப்படுகிறது என்றால் முழுமையாக லித்தியம் பேட்டரியின் மூலமாக. ஸோ இந்த லித்தியம் பேட்டரிக்கு முழுமையான டாக்ஸேஷன் ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. இது மிகவும் பாமர மக்களிருந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற விதமாக அமைகின்ற ஒரு சிறப்பான சலுகைக்கான பாமர மக்களுக்கு போய் சேர்கின்ற சிறப்பான சலுகையாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்னு சொன்னீங்க, விவசாய பெரும் குடிமக்களுக்கான மிகப்பெரிய அளவில் அனைத்து திட்டங்களுமே வந்துட்டு ஊக்கமிக்கும் விதமாக நிறைய திட்டங்களை கொடுத்திருக்குது. வரவேற்பு தகுந்த நிகழ்ச்சியாக நாங்கள் காண்கின்றோம். ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல சார், கேன்சர் மட்டும் எடுத்துக்க சார், நாள்பட்ட நாள்பட்ட பதினேழு வகையான நோய்களுக்கு அதனுடைய மருத்துவத்திற்கு ஃப்ரீ டாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நாள்பட்ட கிட்டத்தட்ட பதினேழு வகையான நோய்களுக்கான ஃப்ரீ டாக்ஸேஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும், கேன்சருக்கான மையமாக உற்பத்தி செய்கின்ற அந்த மூலப்பொருளுக்கான பொருட்களுக்கும் மற்றும் அதனுடைய மருத்துவத்திற்கும் நம்மளுடைய ஃப்ரீ டாக்ஸேஷன் கொடுத்திருப்பது. ஸோ ஒரு சுத்தமான இந்தியா மட்டும் இல்லாமல் நோயற்ற வாழ்வை கொடுக்கின்ற இந்தியாவை முன்னிலைப்படுத்தும் விதமாக இந்த திட்டத்தை பாமர மக்களாகிய நாங்கள் பார்க்கின்றோம்.